ஹலோ உங்கள் காய்ஸ், அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட ஒரு செய்தியோட வந்திருக்கேன். இப்போ என்ன செய்தி நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனாரோ அதே போல இப்போ mohan அண்ணாவும் உள்ள இறங்கியிருக்காரு. ஹாரா படம் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்கா இருந்தது ரொம்ப நாள். சென்ன அண்ணன் வந்து வித்தியாசமான ஆங்கிள் நடிக்கிறாரு, வித்தியாசமான ஜேர்னில நடிக்கிறாரு அப்படின்னு செம்மையா எதிர்பார்த்திருந்தோம். ஏன்னா கதையை வந்து ஒரு வித்தியாசமான ஆங்கிள். ஏன்னா ரொம்ப நாள் சென்ன இது தலைவன் வந்து ரொம்ப நாள் சென்ன உள்ள என்ட்ரியா வர்றாரு, என்ன ஜேர்னில இறங்குறாரு, எப்படி ஆக்டிங் பண்ண போறாரு, எல்லாம் வயசான ஃபேஸ்ல வந்து போறாரா, இல்ல நியூ ஃபேஸ் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு உள்ள என்ட்ரியா வராரா, என்ன என்ன அப்படியோ. இப்ப தளபதி, தலை, சிம்பு, சூர்யா, விக்ரம் இவங்கெல்லாம் எவ்வளவுதான் இது ஜேர்னி புது புது ஸ்டோரி எடுத்தாலும் ஒரு சில ஆக்டருக்கு மட்டும்தான் மூவ் ஆகி நிற்கும் கதை ஸ்டோரி. அதுமாரி மூமெண்ட்ல இப்போ ஓல்டு ஸ்டார் இப்போ இறங்குறாரு. அவருடைய கதையை பத்தி தான் நம்ம கேட்க வந்திருக்கோம். படத்தை பார்த்தீங்கன்னா ஆகாரம் செம்மையா டைட்டிலே வித்தியாசமா நான் இருக்கு. ஏன்னா இப்போ கோவை மாவட்டத்துக்குள்ள ஒரு ஜேர்னில ஒரு பொண்ணு வந்து காணாம போறாங்க. அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன ப்ராப்ளம் அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டிருக்கு, அது எப்படி கொண்டு இருக்காங்க, அது யாருடைய பொண்ணு அப்படின்னு இவங்க பேக் சைட்ல, அந்த பொண்ணுடைய பேக் சைட்ல கொன்னவங்க பேக் சைட்ல யார் யார் இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் கதை. அப்போ டிராவலிங்ல பாத்தீங்கன்னா அரசியல் கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருக்கு. முஸ்லீம் அண்ணன் வந்து ஒரு கேரக்டர், சின்ன கேரக்டர் வர்றாரு. இதுல பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காரு பாருங்க. யார் யாருன்னா நம்ம மொட்டை ராஜேந்திரன், வனிதா அக்கா, தீனாண்ண, பெரிய யோகி பாபு, சொல்ல தேவையில்லைங்க, எல்லாம் பெரிய சினிமா வட்டாரமே நடிச்சிருக்கு. யாரோ ஒரு ஜேர்னி அழகா சூப்பரா கொண்டு போயிருக்காங்க. டைலரை பார்த்ததுக்கே மர்சல் ஆயிட்டேன். ஏன்னா இது கன்ஃபார்மா ஒரு ஆயிரம் கோடி கன்ஃபார்மா தட்டும். ஏன்னா அழகா கொடுத்துருக்காங்க. டைரக்ஷன் சரி, மியூசிக் சரி, எனக்கே புல் அரிச்சிச்சு படத்தை பார்க்கும்போது. சூப்பரா இருந்த படம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்து ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு வந்து எப்படி யாரா இது டைரக்ஷன் பண்ணது அப்படின்னு வித்தியாசமான ஆங்கிள். செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் திங்கிங் பண்ண வைக்குது நம்மள. ஏன்னா அத்த ஸ்டெப் என்ன வரும், அத்த ஸ்டெப் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே மெர்சல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபைட் சீன் ஒவ்வொன்றும் mohan செம்ம தெருகி விட்டுருக்காரு. இப்போ வயசான மாதிரியே இல்லைங்க, நம்ம ரஜினி அண்ணா ஈக்குவலுக்கு செம்மைய கம்பேக் கொடுத்துருக்காரு. என்னன்னா ஒவ்வொரு சீனும் வந்து பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்துக்குள்ள ஒரு பொண்ணை காணாம போயிடுறாங்க. அதை வந்து பேக் சைட்ல அரசியல்வாதி இருக்காங்க. அந்த அரசியல்வாதி பையன் தான் வந்து அந்த பொண்ணை வந்து சாவச்சிடுறாங்க. அது mohan வந்து தேடி கண்டுபிடிச்சி அவரை சாவடிக்கிறாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் வந்து இவர் இறங்கிறாரு அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு. அரசியல்வாதியும் போலீஸும் சப்போர்ட் கொடுக்கறது இல்ல. அரசியல்வாதி பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்கள மூவ் பண்ணிடுறாங்க, காப்பாத்திடுறாங்க. இதெல்லாம் வந்து மூவ் பண்றதுக்கு நீனா அட்வொகேட்டா கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சின்ன ஒரு டைலாக் வருது. அப்போட நம்ம கெஸ்ஸிங் பண்ணிக்கலாம், ஓ தலைவன் தான் உள்ள இறங்குறாரு அப்படின்னு. அப்போ இவருக்கு ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேக் சைட்ல இருந்து சப்போர்ட் கொடுக்குது. யோகி பாபு சப்போர்ட் கொடுக்குறாரு. செம்ம கம்பேக்கு சூப்பரா இருக்கு. படத்தை வந்து ஃபேமிலி மொத்தம் வந்து என்ஜாய் பண்ணி படம் பார்க்கலாம். கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடியை கன்ஃபார்மா தட்டும். ரஜினி ஈக்குவலுக்கு செம்மைய கம்பேக் கொடுத்துருக்காரு. ஏன்னா வயசான கேரக்டரும் சரி, ஒரு ஒரு மூணு நாள் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஜேனி அவர் தாடி அதிகமா வச்சிருக்கிறதுனால செம்ம கியூட்டா இருக்காரு. செம்ம கேரக்டர். இதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து திரும்ப வர்றாரு கம்பேக்ல கொடுக்கறதுக்கு. அடுத்த ஸ்டெப்ல வந்து படம் வந்துட்டே இருக்கும். அண்ணன் வந்து நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, ஃபேமிலி என்ஜாய் பண்ணி படம் பார்க்கலாம். இப்ப படத்தை பார்த்தவங்களே எல்லாருமே வந்து நம்மளுடைய சேனல்ல போயிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டை தான் எதிர்பார்க்குறோம். ஷேர் பண்ணுங்க மறக்காம. நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு போயிடுறீங்க, தள்ளி விட்டுட்டு. தப்பு பண்ணாதீங்க. உங்களுக்கு பிளாக்கி அழகா வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்க பெல் ஆன் கிளிக் பண்ணுங்க மறக்காம. ஓகே, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி மீண்டும் அழகா முன்னூறு படத்துல சந்திக்கும் வரை குட் பை, டேக் கேர்.